அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக சிறுகதைகள் என்ற தலைப்பிலே இன்று நாம் காண இருப்பது கும்பகர்ணன். இந்த கும்பகர்ணன் யாருன்னா ராவணனோட தம்பி. இவன் 6 மாதம் தூங்குவான், 6 மாதம் சாப்பிடுவான். இதுதான் இவனுக்கு வேலை. இவன் தூங்கினா இவனை எழுப்பவே முடியாது, ரொம்ப கஷ்டம் எழுப்புறது. யானையை கொண்டு வந்து அதன் காலில் வந்து சங்கிலியை கட்டி கும்பகர்ணனை உடம்புல சங்கிலியை கட்டி இழுத்து கொண்டு போய் தண்ணியில் முக்கி எடுப்பான். அப்புறம் தான் அவன் எழுந்திருப்பான். அப்போ கூட அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திருக்க மாட்டான், மெதுவாக தான் எழுந்திருப்பான். இவன் ஏன் அப்படி தூங்குறான் 6 மாதம் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த கும்பகர்ணனுக்கு இந்திர பதவி மேலே ஒரு ஆசை வந்துடுது. அந்த பதவியை நம்ம எப்படியானா அடையணும் அப்படின்னு அதுக்காக ஒரு யாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவன் யாகம் பண்ண பண்ண இப்போ இந்திரனுக்கு பயம் வந்துடுது. ஆஹா, கும்பகர்ணன் யாகம் பண்ணுறான், நம்ம பதவி போயிடுமே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேராக சரஸ்வதி தேவியை பார்த்து, அம்மா இந்த மாரி கும்பகர்ணன் யாகம் ஒன்று பண்ணுறான், அதனால என் பதவிக்கு ஆபத்து வந்துடும், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சரஸ்வதி தேவி காலில் வந்துன்னு அவ சொன்னா, மகனே நான் உன்னை காப்பாற்றுகிறேன், கவலைப்படாமல் போய்வான்னு அமிச்சிட்டா. இப்போ இவன் யாகத்தை மெச்சி பிரம்மதேவர் என்ன பண்ணார், அவனுக்கு முன்னாடி தோன்றி, கும்பகர்ணா நீ பண்ண யாகத்தை வந்து மெச்சி நான் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைந்தேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்டான். இவன் வாயை திறந்து இந்திராசனம் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக வாயை திறந்தான். சரஸ்வதி தேவி டக்குன்னு அவன் நாக்கில் பூந்து நித்ராசனம் வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டான். பிரம்மதேவன் உடனே தந்தேன் அப்படின்ட்டாரு. உடனே டக்குன்னு சுதாரிச்சுட்டான் கும்பகர்ணன். பிரம்மதேவரே என்னை மன்னித்து விடுங்கள், நான் கேட்ட இருந்தது இந்திரனுடைய பதவி, இந்திராசனா வேண்டும் என்று கேட்க தான் நினைத்தேன், அது நித்ராசனா என்று கேட்டு விட்டேன், மன்னித்து விடுங்கள், எனக்கு அந்த இந்திராசனா என்ற வரத்தை கொடுங்கள்னா. பிரம்மதேவன் சொன்னாரு, கும்பகர்ணா ஒரு முறை வரம் கொடுத்தால் கொடுத்ததுதான், அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதனால தான் கும்பகர்ணன் வந்து 6 மாதம் தூங்குறான், 6 மாதம் சாப்பிட்றான். ஏன்னா இந்திராசனான்னு கேட்கறதுக்கு பதிலாக சரஸ்வதி தேவி நாக்கில் பூந்துட்டான், அதாவது டங் ஸ்லிப் ஆகிடுத்து நித்ராசனா வேண்டும்னு கேட்டுட்டான். இதுதான் கும்பகர்ணனின் கதை.